விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த 2026ல ஆஃப்டர் மார்ச் அப்படின்றது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் அப்படின்றதுனால எவ்வளோ ஒரு பெரிய உயர்ந்த இடத்தை அடைந்தாலும் அங்க ஒரு அதிருப்தியான ஒரு சூழல் அப்படின்றது இவர்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த 2026 ஒரு புத்துணர்ச்சியான வருடமும் கூட இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி பகவான், நான் சுயமா தொழில் செய்ய போறேன் அப்படின்னு யாராவது செஞ்சீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட தொழில் எடுத்து நடத்துபவர்கள் இந்த காலகட்டம் நிறைய வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு தருணம். நீங்க எதிர்பார்க்காத சில வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள்னே சொல்லலாம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. உலகெங்கும் இருக்கும் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு 2026 புத்தாண்டு பலன்கள் பார்க்க போறோம். இந்த 2026 புத்தாண்டு பலன்கள்ல முக்கியமாக வகிக்கக்கூடிய, அதாவது முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லும் போது வருட பலன்கள் நம்ம எப்போதுமே கணிக்கும் போது வருட கிரகங்களான அந்த குரு பகவான், சனி பகவான், ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாயா கிரகங்களின் தன்மையை வச்சுதான் நம்ம கணிக்கிறோம். இந்த காலகட்டம் இந்த 2026 இந்த 4 கிரகங்களினுடைய கோச்சார தன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில வருடத்தின் தொடக்கத்துல அந்த குரு பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து ஜூன் மாதம் அந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று போகிறார். சிம்ம ராசிக்கு அக்டோபர் மாதம் குரு பகவான் பெயர்ச்சியாகி வருகிறார். ஆக மொத்தம் இந்த வருடத்துல குரு பகவான் 3 தன்மைகளை பெறுகிறார். மிதுன ராசி, கடக ராசி, அடுத்து சிம்ம ராசி. இந்த 3 தன்மைகளை பெறுவதனால எந்தெந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. அடுத்து சனி பகவான் மீன ராசியில ஜூலை மாதம் வரைக்கும் இயல்பு தன்மையோட இருக்கிறார். ஆஃப்டர் ஜூலை அவர் வக்ரத்தன்மை பெறுகிறார். ராகு கேதுக்கள் கும்ப ராசியிலையும் சிம்ம ராசியிலையும் இந்த டிசம்பர் மாதம் 2026ல தான் அந்த ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகின்றன. அதனால இந்த 4 கிரகங்களின் தன்மையை பொறுத்துதான் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை திருக்கணிதப்படி நம்ம கணிச்சு சொல்லியிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் நிறைய ஒரு விஷயங்கள்ல இருந்து வெளிவருவார்களா, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி குடும்பம் ரீதியான நிறைய தொந்தரவுகள், குடும்பம் ரீதியான சில ஏமாற்றங்கள், இதெல்லாமே எங்களுக்கு சீராகுமா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. இந்த 2026ல ஆஃப்டர் மார்ச் அப்படின்றது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி 9ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி போறாரு ஆஃப்டர் ஜூன். ஆனா மார்ச் மாசத்துக்கு மேல அது வக்கர நிவர்த்தி பெறதுனால இந்த மார்ச்சுக்கு அப்புறமே இருந்து உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் அப்படின்றதுனால எவ்வளோ ஒரு பெரிய உயர்ந்த இடத்தை அடைந்தாலும் அங்க ஒரு அதிருப்தியான ஒரு சூழல் அப்படின்றது இவர்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். நிறைய ஒர்க் லோடு வச்சிருப்பாங்க, நிறைய ஒரு முயற்சிகள் செய்வாங்க. அந்த முயற்சிகளுக்கு ஒரு 50% தான் இவர்களுக்கு ரிசல்ட் இருக்குமே ஒழிய மீதி 50% பாத்தீங்கன்னா ரொம்ப அவர்கள் மனம் நோகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த 2026 ஒரு புத்துணர்ச்சியான வருடமும் கூட இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி பகவான், ரொம்ப கேர்ஃபுல்லா வேலையை விடணும். வேலையை நீங்க எடுத்தவங்க கவுத்தோன்னு விடக்கூடாது. விட்டுட்டீங்க அப்படின்னா அதுல சில தேவையில்லாத பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதனால வேலையை விடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்னொரு இடத்துல வேலையை வச்சுக்கிட்டு நீங்க விடுறதுதான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது இல்லாம எனக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சரியில்லை, நான் வேலையை விட்டுட்டு நான் சுயமா தொழில் செய்ய போறேன் அப்படின்னு யாராவது செஞ்சீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருந்து அந்த ராகு பகவான் 3ஆம் இடத்திற்கு வர்றார். வருடம் முழுவதுமே 4ஆம் இடத்துலதான் இருக்க போறார். அடுத்து அந்த 5ஆம் இடத்துல சனி பகவான் உங்களை வேலையை விடணும் வேலையை விடணும்னு ஒரு எச்சரிக்கை மணி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனா வேலையெல்லாம் விடக்கூடாது. வேலையை விட்டீங்கன்னா அவரு அந்த கிட்னி எடுக்கிறதுக்கு கூப்பிடுறாருன்ற மாதிரி தான் அர்த்தம். அதனால அந்த மாதிரியாக செய்யாமல் ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இன்னொரு வேலையை செய்யுங்க. உங்களுக்கு குருவினுடைய மாற்றம், குருவினுடைய டிரான்சிட் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ அந்த வேலையில கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அப்படியே என்னால முடியவே இல்லை, நான் வேலை மாற்றம் செஞ்சே ஆகணும்னு அடம் பிடிக்கிறவங்க ஆஃப்டர் ஜூலை விடுங்க. விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு தொந்தரவு கிடையாது. ஏன்னா ஜூனுக்கு மேல குரு நகர்ந்து வந்துடுறாரு. உங்களுடைய 9ஆம் இடம் 10ஆம் இடம் எப்படி இப்ப டிரான்சிட் ஆகி வர்றதுனால நீங்க எப்படி வேலையை விட்டாலும் அவர் உங்களைய தாக்கி பிடிச்சு கூட்டுட்டு வந்துருவார். அதனால ஒன்னும் கவலையே பட வேண்டாம். இந்த விருச்சிக ராசி என்பவர்களினுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு கெட்ட பழக்க வழக்கங்கள்ல ஈடுபட்டுட்டாங்க கடந்த வருடத்துல. அதுல இருந்து அவர்களை மீட்டெடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு மாதிரியான சில தயக்கங்கள் இருக்கு. கண்டிப்பாக அந்த நபர்கள் மீண்டு வரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போது. குடும்பத்துல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை, பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு சூழ்நிலை, விவாகரத்திற்கு போகக்கூடிய வழக்குகள் கூட இந்த வருடம் மனசு மாறி மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு கால அமைப்புகள் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு முழுமையாக இருக்கு. இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் தன்னுடைய ராசியில சந்திரன் நீச்சம் அடையிறதுனால செவ்வாய் அங்க ஆட்சி பெறாரு. அதனால இவர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா அம்மாவினுடைய பாசமும் அம்மாவினுடைய ஒரு ஒத்துழைப்பும் இவர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. சின்ன வயசுல இருந்தே ரொம்ப இண்டிபெண்டா வாழ்ந்து உயர்ந்தவர்கள் தான் இந்த விருச்சிகராசி அன்பர்கள். அதே சமயத்துல செவ்வாய் ஆட்சி பெறதுனால கணவனுடைய சப்போர்ட் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும். அந்த கணவனுடைய ஒரு ஆதரவு அப்படின்றது அதிக அளவு இருக்கும். ஆனால் கடந்த 2 வருடங்களாக இவர்களுக்கு அவர்கள் மூலமாகவே அதிகப்படியான எதிர்ப்புகள், அவர்களே இவர்களை ஏமாற்றக்கூடிய அளவிற்கு சில சூழ்நிலைகள் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இருக்கு. ஆண்களாக இருந்தாங்கன்னா பெண்கள், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள், அவர்கள் மூலமாக சில தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. இந்த வருடம் அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு ஜூன் வரைக்கும் ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. சில பிரச்சனைகள்லாம் ரொம்ப கோவப்பட்டு அங்க ஏதாவது நிதானம் தவறி வார்த்தைகள் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல சில தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. அரசாங்க துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய இடமாற்றம் வரும். இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வருமான வளர்ச்சி எல்லாம் இருக்காது. ஆனா இடமாற்றம் அப்படின்றது வரும். அந்த இடமாற்றத்தை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குழந்தைகளை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது அந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு. ஏன்னா இப்போ உங்களுடைய குழந்தைகள் உங்களோட டிராவல் ஆயிட்டு இருந்தா கூட இந்த வருடத்துல அவர்கள் பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது வருது. அதனால இதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனைகள்ல இருந்து தவிர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட தொழில் எடுத்து நடத்துபவர்கள் இந்த காலகட்டம் நிறைய வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய கான்ட்ராக்ட் பாத்தீங்கன்னா 2 மடங்காக பெருகிறதுக்கு உண்டான ஒரு தருணம். நீங்க எதிர்பார்க்காத சில வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள்னே சொல்லலாம் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு. ஏன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ஒரு நபர்கள் நம்ம விருச்சிகராசி என்பவர்கள் தான். திடீர்னு இவர்களுக்கு சில அதிர்ஷ்டங்கள்லாம் வரும். எங்க மேடம் சும்மா பொய் சொல்லாதீங்க, எங்களுக்கு அதிர்ஷ்டமும் இல்லை ஆணியும் இல்லை அப்படின்ற மாதிரியாக சொல்வீங்க. ஆனா நிறைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அவங்களை அறியாமலேயே வரும். அந்த மாதிரியான சில அமைப்புகள்லாம் இந்த 2026ல இருக்கு. அதனால கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் இரட்டிப்பு மடங்கு ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், நிறைய பேர் பாத்தீங்கன்னா பாதுகாப்பு துறையில இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், அதாவது சுயமாக அந்த செக்யூரிட்டி சர்வீஸ் நடத்துபவர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், டாக்டர்ஸா இருப்பாங்க. இவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பொலிவான வருடமாகவும் ஒரு அங்கீகாரம் மிக்க ஒரு வருடமாகவும் இருக்க போது உங்களுடைய வேலையில நிறைய ஒரு வளர்ச்சிகள், நிறைய வெளிநாட்டு வாய்ப்புகள் இதெல்லாமே பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த 2026 இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இருக்கும். விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள் இவர்கள் எப்போதுமே போராளிகள் தான். அதனால விளையாட்டுத்துறையை சார்ந்தவருக்கும் இவர்களை வெற்றி பெறுவதற்கு வேற எந்த நபர்களாலையும் முடியாது. அதிகப்படியான ஒரு will power அப்படின்றது இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். அந்த வில் பவர்லாம் இந்த வருடம் இன்னும் இரட்டிப்பாகிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்க போகுது. அந்த இரட்டிப்புல பாத்தீங்கன்னா உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் அப்படின்றது பல மடங்காக உயரும். இது நாள் வரைக்கும் ஒரு ஸ்டேட் லெவல் காம்படிஷன்ல வின் பண்ணிட்டு இருந்தவங்க இப்ப இன்டர்நேஷனல் லெவல்ல போக போறீங்க, நேஷனல் லெவல்ல போக போறீங்க. வெளிநாட்டுல உங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சில விருதுகள்லாம் வரக்கூடிய ஒரு தருணம். இந்த மாதிரியாக விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான ஒரு வில் பவரும் அதிகப்படியான ஒரு வெற்றி வாய்ப்புகளும் பல மடங்காக அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய எதிரிகள் பாத்தீங்கன்னா உங்களுடைய கால் தூசுக்கு சமானம். அந்த அளவுக்கு உங்களுடைய எனர்ஜின்றது அங்கெல்லாம் செல்லுபடியே ஆகாது. யாருக்கு முன்னாடியும் இந்த மாதிரியான எனர்ஜியை அங்க நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு இருக்கும் விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு. அடுத்து வயது மூத்தோர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டம் வயது மூத்தோர்களுக்கு சில தொந்தரவுகள் இருந்தாலும் சில இடத்துல ஒரு மன நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை வயது மூத்தோர்களுக்கு இருக்கும். 65 வயதை கடந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இன்கன்வீனியன்டான ஒரு பொசிஷன் அப்படின்றது வருவதற்குண்டான ஒரு தருணம். அந்த இன்கன்வீனியன்டான ஒரு பொசிஷன் அப்படின்றது உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கும். உங்களுடைய ப்ராப்பர்ட்டிய நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு எழுதி வைக்கணும் அப்படின்னு முற்படும் போது அங்க ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கு, பூர்வீக சொத்துக்கள்னால சில பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே இந்த வயது மூத்தோர்கள் அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். பெண்களுக்கு நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், நல்ல ஒரு சஃபிஷியண்டான ஒரு லைஃபை அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களாலேயே நிறைய மாற்றங்கள் உங்களுடைய குடும்பத்துல வரும். அதனால பெண்களும் பயப்பட வேண்டாம். விருச்சிக ராசியில இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.